கடப்பால అందరూ நன்னு கம்பளி லிங்கன்னு தான் கூப்பிடுவாங்க.
அப்படியா?
అవును.
உள்ள அப்படி என்ன வெப்பனை மறைச்சு வச்சிருக்கீங்க? நான் பார்க்கலாமா?
ఇలా చూడు, நான் வந்தது உனக்காக மட்டும் இல்ல, எனக்காகவும் தான். கடப்பாலோ கனகா என்கிட்டயே தொழில கத்துக்கிட்டு எனக்கே துரோகம் பண்ணா. விரோதிய மன்னிக்கலாம், துரோகிய மன்னிக்கலாமா? అందుకే அவ கதைய முடிக்கணும்னு வந்தேன். இப்படி கனகா எங்க இருக்கா?
வாங்க காட்டுறேன். அண்ணே, இந்த ரூம்ல தான் இருக்கா. இங்க இருந்து போக மாட்டேன்னு அடம் பிடிப்பா. அவளை கட்டி தூக்கிட்டு போயிடுங்க.
இதோ பாரு, அவ என்ன பார்த்ததுமே பொட்டி பாபா அடங்கிடுவா. ஆ பொட்டிக்கு ஒரு மூடிய போட்டு கடப்பாவுக்கே தூக்கிட்டு போத்தானு.
அவ கடப்பா கனகான்ற ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியும். கோவிலுக்கு பொறுக்கிறவங்க வரத்துக்குள்ள நீங்க அவளை பேக் பண்ணி கொண்டு போயிடணும்.
நேனு சூஸ்குண்டானுமா. இத பாரு, ஒருவேளை எனக்கும் அவளுக்கும் வாக்குவாதமாகி சவுக்கால அவளை அடிச்சு அவ அலறுனானா நீ மட்டும் வச்சு கதவை தட்டாத, புரிஞ்சுதா?
கை வேணா தட்டுவேன், கதவை தட்ட மாட்டேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கனகாவை பார்க்க நீங்களாதான் வந்திருக்கீங்க. நான் வர சொல்லி வந்ததா என்ன காட்டி கொடுத்துறாதீங்க பிளீஸ்னு.
ஆஹ, அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இருக்காதும்மா, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க போங்க.
ஐயா குருநாதரே, நீங்களா? நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை.
குருநாதரா? நீ யாருமா?
என்ன குருநாதரே, என்ன உங்களுக்கு தெரியலையா?
தெரியலையே. இக்கட கடப்பா கனகா இருப்பான்னு சொன்னாங்க. ஆமா, அவ எங்க?
ஐயா, என்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் கடப்பா கனகா.
ஏய், நானாவது கனகாவை மறக்கிறதாவது? அவளை வளர்த்து ஆளாக்கி தொழில கத்து கொடுத்ததே நேனே. ஓஹோ, கடப்பா கனகான்ட்டு அவ பேரை சொல்லிக்கிட்டு நீ இக்கட ஏமாத்திட்டு இருக்கியா? கடப்பா கனகாவ இதுக்கு முந்து பாத்திருக்கியா நீ? அவளும் என்னோட சிஷ்யதான். ஆள் மாறாட்டம் சேசி கடப்பா கனகான்னு நன்னே ஏமாத்த பாக்குறியா? கனகா யாருன்னு காட்டட்டுமா? பாரு.